நொறுங்க தின்றால் நூறு வயசு. உணவை நன்றாக மெதுவாக நொறுங்க மென்று சாப்பிட்டால் உடலுக்கு நல்லது. அது நீண்ட ஆயுளுக்கு வழிவகுக்கும். அதாவதுங்க, இப்போ யாருமே வந்து சாப்பாட்டை வந்து ஒரு நிதானமாக பொறுமையாக சாப்பிட மாட்றாங்க. நிதானமாக பொறுமையாக சாப்பிட்ட காலகட்டத்தில் வந்து சுகர் இல்லை, ப்ரெஷர் இல்லை, வேறு எந்த நோயுமே கிடையாதுங்க. நம்மளுடைய நோய் சரியாகணும் அப்படின்னா சாப்பாட்டில் தாங்க இருக்குது. சாப்பாட்டை வந்து மெதுவாக நிதானமாக மென்று அரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா உடலுக்கு எந்த தீங்கும் வராதுங்க. மலேசியாவின் தேசிய உணவு மற்றும் காலை உணவான சுவைமிக்க நாசிலெமாவை பற்றிய செய்முறை விளக்கத்தை பார்ப்போம். சகோதர சகோதரிகளே, கண்டிப்பாக இந்த உணவை சமைத்து சமைத்து சாப்பிட்டு பாருங்கள். அதன் பிறகு நாசிலெமா உங்கள் ஃபேவரட் உணவாக மாறிவிடும். நான் மலேசியாவில் இருந்த நாட்களில் இந்த உணவை சாப்பிடாத நாட்களே கிடையாது. இன்று வரை நான் நாசிலெமாவை சமைத்து சாப்பிடுவதுடன் மற்ற அனைவருக்கும் கொடுத்து நாசிலெமாவின் சுமையை மறக்க முடியாமல் திரும்ப திரும்ப என்னிடம் வந்து செய்முறை விளக்கம் கேட்டதால் நான் இந்த நாசிலெமா உணவின் செய்முறையை வீடியோவாக வெளியிடுகிறேன். நீங்களும் பார்த்து சமைத்து நாசிலெமாவை ருசித்து மகிழுங்கள். அதாவது நண்பர்களே, இந்தியாவின் தேசிய உணவுன்னு எதுவும் எதையும் குறிப்பிட்டு சொல்லலை, கிச்சடின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டின் தேசிய உணவுன்னு எதையும் அவங்க சொல்லலை, இன்னும் இன்னும் இது பண்ணலை. அதுவும் இந்த காய்கறி, இட்லி, தோசை இந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் மலேசியா வந்து அவங்க தேசிய உணவை வந்து இந்த நாசிலெமாவை ஏற்றுக்கிட்டாங்க. அவ்வளோ சுவையானதாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை சமைத்து பார்த்தீர்கள் என்றால் உங்கள் சாதத்திற்கு, உங்களுடைய சாப்பாட்டிற்கு பிறர் அடிமையாவது நிச்சயம். இப்பொழுது நாசிலெமா தயாரிக்கும் முறையை விரிவாக பார்ப்போங்க. முதலில் சாதத்திற்கு தேவையான பொருட்களை தயார்படுத்திக் கொள்வோம். பாசுமதி அரிசி ஒரு ரெண்டு கப் எடுத்துக்கோங்க, அல்லது உங்கள் விருப்பத்திற்கேற்ற நீளமான அரிசியை எடுத்துக்கொள்ளவும். அதே மாதிரி தேங்காய் பால் ரெண்டு கப், தண்ணீர் வந்து அரை கப் அல்லது உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. பண்டால் இலை, பண்டால் இலை வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. ஒன்று அல்லது ரெண்டு எடுத்துக்கோங்க. பண்டால் இலை வந்து சுகர், ப்ரெஷர், அந்த வாசத்திற்கு, சாப்பாட்டுக்கு உண்டான வாசத்திற்கும் பண்டால் இலை நல்ல வாசனையை கொடுக்குங்க. அப்புறம் லெமன் கிராஸ் ஒரு குச்சி. அந்த லெமன் கிராஸ் கடைசியில் ஒரு பழுப்பு நேரத்தில் ஒரு சின்னதாக ஒரு இதாக இருக்குங்க, அதை தட்டி விட்டுடணும் கடைசியில். அதுக்கு தான் லெமன் லெமன் கிராஸ். இஞ்சி ஒரு சிறிய துண்டு நறுக்கியது, அது நசுக்கி வச்சுக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இது வரைக்கும் நம்ம தயார்படுத்தி கொண்டது வந்து சாதத்திற்கு தேவையான பொருட்கள் தாங்க. இப்போ சம்பலுக்கு தேவையான பொருட்கள்ங்க. காய்ந்த சிவப்பு மிளகாய் பத்து அல்லது பதினஞ்சு எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு நறுக்கி வச்சுக்கோங்க. பூண்டு ஆறு பல், இஞ்சி ஒரு சிறிய துண்டு, பிறகு நெத்திலி மீன், இதாங்க ரொம்ப முக்கியம். நெத்திலி மீன் ஒரு கா கப்பு எடுத்துக்கோங்க. பிறகு புளி, புளி சிறிய சிறிய நெல்லிக்காய் அளவு போதும். பிறகு சர்க்கரை அல்லது வெல்லம் ஒரு தேக்கரண்டி, உப்பு தேவையான அளவு.
இது சம்பலுக்கு தேவையான பொருட்கள்ங்க. முதல்ல நம்ம ஆரம்பத்தில் பார்த்தது சாதத்திற்கு தேவையான பொருள், அது தனியாக வச்சுக்கோங்க. இப்போ சம்பலுக்கு தேவையான பொருட்கள் கடைசியாக சொல்லியிருக்கேன், அதை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ சைடிஷ்க்கு தேவையான பொருட்கள்ங்க. இந்த இப்போ இப்போ நம்ம தயார் பண்ணுறதை வந்து கடைசி வரைக்கும் அப்படியே வச்சுக்கோங்க. எல்லாம் ரெடி பண்ண பிறகு நம்ம பரிமாறுறதுக்கு தான் இது தேவைப்படும், இந்த பொருட்கள் மட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை ரெண்டு முட்டை, அவித்த முட்டை, அவித்த முட்டையை பாதியாக டிஸ்பிளேல பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோ டிஸ்பிளேல போட்டிருப்பேன். அவித்த முட்டையை வந்து பாதியாக வெட்டி வச்சுக்கோங்க. வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காயை அதே மாதிரி டிஸ்பிளே பார்த்துக்கோங்க. மெல்லியதாக நறுக்கியது, வட்டமாக நறுக்கியது. வறுத்த நிலக்கடலை அரை கப். அப்புறம் வறுத்த நெத்திலி மீன் நல்லா பொன்னிறமாக வறுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம சேர்க்கிற சம்பலில் சேர்க்கறது கிடையாது, சைடிஷ்டுக்கு நம்ம சாப்பிடும்போது பரிமாறதுக்கு தான். இந்த வறுத்த நெத்திலி மீன் வந்து அரை கப் எடுத்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சொன்ன மூணு இதாக சொல்லியிருக்கோம். ஒன்று சாதத்துக்கு, ரெண்டாவது சம்பலுக்கு, மூணாவது சைடிஷ்டுக்கு. இந்த சைடிஷ்ட்டை மட்டும் தனியாக வச்சுக்கோங்க, எதுலையும் சேர்க்க வேணாம். இப்போ நம்ம செய்முறைக்கு போவோம். இப்போ முதல்ல தேங்காய் பால் சாதம் தயாரிக்கும் முறையை பற்றி முதலில் பார்ப்போங்க. அரிசியை நன்கு கழுவி தண்ணீரில் வடிகட்டி பாத்திரத்தில் அல்லது குக்கரில் அரிசியை சேர்த்து கொள்ளவும். அதனுடன் தேங்காய் பால் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துக்கோங்க, தேவைக்கேற்ற சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சேர்க்கணும்னு. அதில் பண்டான் இலை, அப்புறம் லெமன் கிராஸில் அந்த பழுப்பு நிறமான அந்த தட்டி விட்டுக்கோங்க. தட்டி விட்டு அந்த வாசனைக்கு தான் அது, வாசனைக்கு இன்னும் சில மருத்துவ குணங்கள்லாம் அது இருக்குது. பண்டான் இலை, லெமன் கிராஸ் எல்லாம் சில ப பல வகையான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அதனால தான் நம்ம அந்த சேர்த்துருக்காங்க அதை. இஞ்சி மற்றும் தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்கு கலந்து அடுப்பை மிதமான தீயில் வைத்து வேக விடவும். நீர் வற்றி அரிசி வெந்தவுடன் அடுப்பை அணைத்து ஒரு பதினஞ்சு நிமிஷங்க அப்படியே வைத்து பிறகு சாதத்தை ஒரு கரண்டியால் மெதுவாக கிளறி வைத்து கொள்ளுங்கள். இப்போ நம்ம வந்து நம்ம சாதத்தை ரெடி பண்ணி வச்சுக்குவோம். சம்பல் தயாரித்த பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணுறதை பற்றி பார்த்துக்குவோங்க. ஓகேங்க. இப்போ நெத்திலி சம்பல் தயாரிக்கிற முறையை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். இப்போ காஞ்ச சிவப்பு மிளகாயை வெந்நீரில் பத்து அல்லது பதினைந்து நிமிடங்கள் ஊற வச்சுக்கோங்க. அது அப்படியே சாஃப்ட் ஆயிரும். மென்மையாக்கிய பின் தண்ணீரை வடிகட்டி ஒரு மிக்சியில் ஊற வைத்த அந்த மிளகாய், அந்த இஞ்சி, பூண்டு சேர்த்து சற்று கொரகொரப்பாக அரைத்துக்கோங்க. நல்லா கொரகொரப்பாக, சா மாவு மாதிரி இல்லாமல் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு சூடாக்கிய பின் எண்ணெய் நல்லா காஞ்சதும் நெத்திலி மீனை, அதாவது இதுக்காக வச்ச சம்பலுக்காக வச்சிருந்த நெத்திலி மீனாக இருக்கணும். நம்ம சா இது சைடிஷ்டுக்காக வச்சிருந்த நெத்திலி மீன் வந்து பொரிச்சு வச்சுக்கோங்க. அப்படியே நல்லா பொன்னிறமாக பொரிச்சு வச்சுக்கோங்க. இது நம்ம சம்பலுக்காக வைத்திருந்த நெத்திலி மீனை நன்கு பொன்னிறமாக வறுத்து தனியே எடுத்து வைக்கவும். அதே எண்ணெயில் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து பொன்னிறமாக வதக்கி கொண்டே அரைத்து வைத்த மிளகாய் விழுதை சேர்த்து நன்கு கிளறவும். இல்லை பச்சை வாசனை போகும் வரை கிளறவும். ஒரு சிறிய கிண்ணத்தில் புளியை வெந்நீரில் கரைத்து புளிச்சாற்றை வடிகட்டி சம்பலுடன் சேர்க்கவும். கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, புளி ரொம்ப அதிகமாக தேவையில்லை, கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. பிறகு தேவையான அளவு உப்பு மற்றும் சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து நன்கு கிளறவும். கொஞ்சம் எடுத்துக்கோங்க, சர்க்கரை அல்லது வெல்லம் எடுத்தால் தான் அந்த டேஸ்ட்டு தெரியும்.
சம்பல் கெட்டியாகி எண்ணெய் பிரிந்து வரும் முறை உங்களுக்கு தெரியும், அந்த இது தெரியும். நல்லா கொதித்த பிறகு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து மிதமான தீயில் சமைக்கவும். இறுதியாக ஏற்கனவே வறுத்த நெத்திலி மீனை, சம்பலுக்காக வைத்திருந்த நெத்திலி மீனை சேர்த்து ஒரு நிமிடம் கிளறி அடுப்பை அணைத்து விடுங்கள். அவ்வளோதாங்க, நாசிலம்மா ரெடி ஆயிடுச்சு. அதாவதுங்க, இந்த நாசிலம்மா வந்து ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் இது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் லைஃப்பில் மறக்கவே முடியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நாசிலம்மா பரிமாற்றத்தை பற்றி நம்ம சொல்லுவோம். எப்படி பரிமாறுறதுங்கிற அந்த ஒரு மெத்தட் இருக்குது. அப்போ தான் ஒரு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு தட்டில் வந்து தேங்காய் பால் சாதத்தை நடுவில் வச்சுக்கோங்க. நடுவில் வைத்துக்கொண்டு சாதத்தின் பக்கவாட்டில் காரமான சம்பலை ஒரு தேக்கரண்டி அந்த ஓரமாக வச்சுக்கோங்க. அவித்து வைத்த முட்டையை, வெட்டிய முட்டையை வந்து சைடு ஓரமாக வச்சுக்கிட்டு வெள்ளரிக்காய் துண்டுகள், வறுத்த நிலக்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதில் அது ஓரமாக வச்சுக்கோங்க. சிம்மு எல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அப்போ அதுக்கப்புறம் வந்து வறுத்த நெத்திலி மீன் பொரியல் இதையும் சேர்த்து வச்சுக்கணும். இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது தான் நம்ம எப்படி இட்லியில் வந்து இந்த சாம்பார் சட்னி எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டே தெரியுங்க. வெறும் இட்லியில் என்னங்க டேஸ்ட் இருக்குது? இட்லி தோசையில் டேஸ்ட்டாங்க இருக்குது. அந்த இட்லி டேஸ்ட்டாகி இட்லி டேஸ்ட்டாக இட்லி டேஸ்ட்டே கிடையாதுங்க. சட்னி சாம்பார் அந்த இதில் அந்த இதில் தான் டேஸ்ட்டே இருக்குது. அந்த மாதிரி இதில் வந்து அந்த எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்து பிரம்மாண்டமாக இருக்குங்க. அதை சுற்றிலும் அடுக்கி பரிமாறவும். நீங்கள் விருப்பப்பட்டால் இதோட சைடிஷ் நீங்கள் நல்லா கொஞ்சம் இதாக சேர்க்கணும்னா வறுத்த கோழி, மீன் கறி அல்லது இறால் ஃபிஷ், இறால் சம்பல் சேர்த்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். சைடிஷ்லையும் சேர்த்து பரிமாறலாம். நீங்கள் நல்லா ருசி ருசித்து சாப்பிட்ட பின்பு மலேசியாவின் நாசிலமா உணவை பற்றி எனக்கு கமெண்ட் செய்யவும். அப்போ தான் நான் அடுத்து வந்து இது போன்ற வித்தியாசமான உணவுகளை பற்றி நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஆர்வமாக இருக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.